Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் உனக்கான ஒன்றை உன் சாயப்பா உன்னிடமே தரப்போகிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக ஆனந்தமாக தூங்கு என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாயி, ஓம் சாயி என்று என் மனதை சொல்லி சொல்லி என் மனதை குளிர்வித்து வைத்து விட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கானதை ஒன்றை தரப்போகிறேன். உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிறது. அந்த சமயத்தில் உனக்கு பல அற்புதங்களை செய்ய போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம்தான் உனக்கு அது. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கி விடுவாய். இவை அனைத்தும் நிச்சயமாக நாளை காலை உன்னிடத்தில் நடக்கும். உன் சாயப்பா நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். என்னை முழுமையாக நம்பு. என் மீது நீ முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்யாத செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நாளை புதன்கிழமை காலை நிறைவேற்றப் போகிறேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை அவர்களிடம் சொல்லை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது உனக்கு நல்லது. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன என்று, நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்றும் அவர்களுக்கு தெரியும். ஆகவே எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. என்னை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியில் உனக்கு காட்சி தருவேன் உன் சாயப்பா. நீ எங்கே இருந்தாலும் உன்னருகில் நான் இருப்பேன். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் வீடு தேடி வந்துள்ளேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விடாதே. எதுவாக இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது. அதை முதலில் நன்றாக புரிந்து கொள். நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவிக்கிறாய். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாக போய்விட்டன. எவையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டார்கள். இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை. உன் சாயப்பா சொல்வது சரிதான். எப்படி நீ ஜெயிப்பாய் என்பதில் சில பேர் கேலி செய்யலாம். ஆனாலும் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இல்லாமே பழைய சோறு தான். நானும் உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன். நாளை புதன்கிழமை காலை உன்னுடைய பசியாறும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது.
இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திவிட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை கொஞ்சம் திறந்து பார். நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும்போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் சொல். உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி சொல்லும்போது இனி உன்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியும் சொல். ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி சாயி சாயி என்று என்னை தியானித்து என் ரூபத்தை உற்றுப்பார். நான் உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய், உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன் நான். என்னை முழுமையாக நம்பு. நாளை உனக்கு ஒரு திருப்பம் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆகவே மனதிடம் சொல், போனது போகட்டும், இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று மனம் தளர்ந்து போகக்கூடாது. ஏதாவது பிரச்சனை வந்தால் இதோடு முடிந்ததே, நமக்கு கைகால் இருக்க உழைத்து எல்லாவற்றையும் அடைவோம் என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நீ முன்னேறி விடுவாய். நான் சொன்ன வழியை உன் மனதிடம் சொல். உன் மனம் ஆறுதலாக இருக்கும். தளர்ந்து போகாதே என் செல்லமே. நான் உன்னிடத்தில் சில விஷயங்களை அவசரமாக பேச வந்திருக்கிறேன். உன் எல்லா சுமைகளையும் என்கிட்ட கொட்டிவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாய் தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாய் தெரியும். ஆகையால் எதற்கும் கலங்கக்கூடாது. உனது பிரச்சனைகளை நீயும் சிறியதாக எடுத்துக்கொள். உனது அனைத்து பிரச்சனைகளையும் கூடிய விரைவில் இந்த சாயப்பா மாற்றி விடுகிறேன். உனது தலையாய பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கையில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை எதிர்கொள். உன்னை கஷ்டத்தில் நிச்சயமாக மூழ்க விடமாட்டேன். உனக்கு உனக்கான அனைத்து துன்பங்களையும் விலக்கி விடுவேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன்னை தேடி வரப்போகிறது. பல அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது நாளை விடியலில். அது உன்னை மாற்றத்தான் போகிறது நிச்சயமாக. அது தெரியாமல் இப்பொழுது அழுது கொண்டே இருந்தால் உனக்கு தூக்கமில்லாமல் பல பிரச்சனைகள் உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்கத்தான் இதோ நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிய உன் கைகளில் சேர்ப்பதற்காகத்தான் உன் சாயப்பா உனக்கான பல வரங்களை தர காத்திருக்கிறேன்.
நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு காண்பிப்பேன். கண்களை மூடிக்கொண்டு நன்மையோடு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் வந்தால் உனக்கு ராஜயோகமும் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். உன் வேண்டுதலை கேட்க உன் சாயப்பா செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் வருந்த வருத்தப்படக்கூடாது. உன் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். தகுந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை உன் செவியில் வந்து சேர்த்து விடுவேன், கவலைப்படாதே. ஆகவே நீ வேண்டி விரும்பி கேட்டது உனக்கு கிடைக்குமோ அல்லது கிடைக்காதோ என்ற அவநம்பிக்கை நீ வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக கிடைக்கும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். நீ கேட்ட ஒவ்வொன்றும் இதோ இன்றோ அல்லது நாளையோ கிடைக்கச் செய்வது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக அது நாளை காலை நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நாளும் தப்பித்தவறி துன்பத்தில் துவண்டு போகக்கூடாது. இது பாதியில் நின்று விடுமோ, தோல்வியில் முடிந்து விடுமோ என்ற எதிர்மறையாகவும் நினைக்கக்கூடாது. நேர்மறையாகவும் இறை பக்தியோடும் வாழும்போது உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. நிச்சயமாக கெட்டது நடக்கவே நடக்காது. எதிர்மறை எண்ணத்தோடு வாழாதே. எதிர்மறை எண்ணத்தோடு யாரிடமும் பழகவும் செய்யாதே. அப்படி பழகினாலோ வாழ்ந்தாலோ என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழாதே. உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களை உருவாக்கு. நல்லதை நினை, நல்லது தான் நடக்கும். நல்லதை பேசு, நல்லதை தான் நடக்கும் என் செல்லமே. ஆகவே உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பதே இந்த சாய்பாபாவின் கடமை. ஆகையால் கவலைப்படாதே, நான் எந்த தீங்கையும் நேரவிட மாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. நாளைய நல்ல பொழுது, அந்த நல்ல நாளுக்காக காத்திருந்த நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.